வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பதிவு பார்க்க போகிறோம் இந்த பதிவின் மூலமாக இந்த மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட மேன்மையை அடைய போடுறாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப பதிவின் மூலமாக நீங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்களின் சேர்க்கையை பத்தி பார்க்க போறோம் அதாவது சூரியன் புதன் கேது இந்த மூன்று கிரகங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாட்கள் மட்டுமே ஒரு குறுகிய காலத்திற்கு அந்த சேர்க்கை பெற்று சில வாய்ப்புகளையும் திடீர் திருப்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்க போது இது மேஷ ராசி என்பர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு மேன்மையை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனலை நீங்க முதன்முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனாக வந்துட்டு இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பீங்க நீங்க வந்து உங்களுடைய கோபம் தான் இந்த உலகிற்கு மிக அதிகமாக தெரியும் ஆனால் உங்களுடைய உள் மனது பார்த்தீங்கன்னா எப்போதுமே நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே நம்பியிருப்பவர்களாக இருப்பாங்க ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை தான் வாழணும் யாருக்காகவும் நம்ம சூதுவாதோட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணம் நினைக்கிற இந்த ராசி என்பர்களுக்கு ஆனா உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்போதுமே ஒரு ஏமாற்றக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க உங்களை நம்பி ஏமாந்தா ஏமாந்தாங்க கெட்டவங்க அப்படின்றது யாருமே கிடையாது உங்களால பல பேர் வாழ்ந்திருக்கிறாங்களே ஒழிய மற்றவர்களால நீங்க வாழ்ந்தீங்களா நல்லா இருந்தீங்களான்னு கேட்டீங்கன்னா நிறைய ஏமாறப்பட்டீர்கள் தான் சரி அதாவது உங்க கையாலேயே உங்க கண்ணை குத்திக்கிற அளவுக்கு உங்க கூட இருக்கிறவங்களே உங்களை பாதிக்கக்கூடிய அளவு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில மிக தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் அடிக்கடி வந்துட்டு போகும் அதுல இந்த மேஷ ராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூன்று மாதமாக சில தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க வேலை இடத்திலையும் சரி தொழில் ரீதியாகவும் சரி நிறைய ஒரு சந்தர்ப்பங்களை தவற விட்ட ஒரு மேஷராசி அன்பர்களாக தான் இருக்கிறீங்க வாய்ப்புகளை தவற விட்டுருப்பீங்க நிறைய தொழில்ல உங்களுக்கு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க ஒரு ஒரு பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு டீலர்ஷிப் இருக்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருள் மூலமாக ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர மாதிரி இருக்கலாம் அந்த தொழில் மூலமாக இந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த நேரத்துல உங்களுக்கு நைன்டி உங்களுடைய அந்த எல்லா முயற்சிகளும் சக்சஸ் ஆகி வெற்றி அடைந்து கடைசி ஒரு பர்சன்டேஜ் அதுல ஒரு ஒரு தோல்வியை தழுவக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் மன வருத்தத்தை கொடுக்கும் எவ்வளவோ உழைச்சிருக்கிறீங்க எவ்வளவோ செஞ்சிருக்கிறீங்க ஆனா அந்த கடைசி நேரத்துல உங்களுக்கு கிடைக்கின்ற அந்த தோல்வி ஒரு மன வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் புதனுக்கு சொந்த வீடுகள்னு பார்க்கும்போது அந்த மிதுன ராசியும் கன்னி ராசியில உச்சம் பெறார் புதன் பகவான் அந்த உச்சம் பெறக்கூடிய அந்த புதனாகப்பட்டவர் முயற்சி ஸ்தான அதிபதி காலபுருஷனுக்கு அப்படி இருக்கும் போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பெருவாரியான முயற்சிகள்ல நிறைய வெற்றியை கொடுக்கக்கூடியவர் அந்த புதன் பகவான் இப்ப இந்த புதன் பகவான் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் பெயர்ச்சி ஆகிறார் தன்னுடைய கன்னி ராசிக்கு உச்சம் பெறுவதற்கு அவர் பெயர்ச்சி ஆகும் போது அங்க இருக்க ஏற்கனவே இரண்டு கிரகங்கள் சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால மூன்று கிரகங்களின் சேர்க்கை பெற்று இந்த மேஷராசி என்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில கிடைக்க கூடிய வாய்ப்புகள் திரும்பவும் மறுபடி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது திடீர் திருப்பங்கள் வேலையில பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்குன்னு போயிருப்பீங்க ஒரு நான்கு கட்டமாக அந்த வேலையில இன்டர்வியூ பாஸ் பண்ண வேண்டிய ஒரு இருந்திருக்கும் நான்கு கட்டங்கள்ல மூன்று நீங்க பாஸ் ஆயிருந்து கடைசி நேரத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி அதுல கடைசி நேரத்துல உங்களுக்கு தோல்வியை தழுவக்கூடிய ஒரு நேரம் இருந்திருக்கும் அந்த ஒரு வாய்ப்புக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்க இப்படி செஞ்சிருந்தா நமக்கு இப்படி சரியா வந்திருக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த வாய்ப்பு கை நழுவி போயிடுச்சே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நீங்க மேஷராசி அன்பர்கள் இருந்து கடந்த ஒரு மூன்று மாதத்துல இந்த மாதிரியான ஒரு எல்லாம் உங்களுக்கு கை நழுவி போயிருக்கும் இது இப்போ மாறக்கூடிய ஒரு ஸ்டேஜ் அதாவது இந்த பதினேழு நாட்கள் நீங்க இழந்த வாய்ப்புகளை திரும்ப பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த பதினேழு நாட்கள் இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை அமை போது சில மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய லோன் மூலமாக கொஞ்சம் தேவையில்லாத அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் இருந்திருக்கும் அதாவது ஒரு வீடுக்காக தான் கடன் வாங்கியிருப்பீங்க திடீர்னு ஒரு வேலை இழப்பு ஏற்பட்டுருச்சு மூணு மாசமாக அந்த வேலை இழப்பின் மூலமாக அந்த இஎம்ஐ கட்ட முடியாம அந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் இந்த மூன்று மாதத்துல உங்களுக்கு நடந்திருக்கும் இதுல பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாதம் உங்களுக்கு மாதம் அந்த இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலையில நம்ம இத்தனை வருஷம் கட்டினது கூட அந்த அவங்களுக்கு கடன் கொடுத்தவர்களுக்கு தெரியாது இந்த மூன்று மாதம் கட்டல அப்படின்ற போதுதான் தேவையில்லாத அவமானங்கள் அசிங்கங்கள் வீடு தேடி வந்து அவங்க நம்மளே தேவையில்லாம பேசிட்டு போகக்கூடிய ஒரு நேரம் இது எல்லாமே இந்த மாதிரியான ஒரு அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் நீங்க கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது மிக அபரிமிதமான ஒரு திருப்பங்கள் மிக அபரிமிதமான ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது சில பேர் பண வரவுகள்ல நீங்க ஏமாற்றம் இருந்திருக்கும் யாருக்காவது கடனா கொடுத்திருப்பீங்க இல்ல ஒரு கைமாத்தாக கொடுத்திருப்பீங்க அது எல்லாமே வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த பதினேழு நாட்கள்ல நீங்க அந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஒரு முயற்சி செய்து அதை கேட்கும் கண்டிப்பாக அந்த கடன் திரும்ப வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது உங்களுடைய பூர்வ புண்ணிய தானாதிபதி உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கும் போது பாரா கடன்கள் எல்லாமே வருவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக செயலையும் ஒரு முயற்சி செய்து இந்த செய்யும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து தவிர்ப்பதற்கும் இந்த பதினேழு நாட்கள் மூலமாக உங்களுடைய ஒவ்வொரு வெற்றி வாய்ப்புகளும் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது ஏன்னா அடுத்து அந்த சூரியனாகப்பட்டவரும் அந்த புதனாகப்பட்டவரும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு சஞ்சரிக்கும் போது இன்னும் அந்த வெற்றி வாய்ப்புகள் நிரந்தர ஒரு வாய்ப்புகளாக கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த ராசி அன்பர்களுக்கு மேசராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில குடும்பம் ரீதியாக நிறைய ஒரு இழப்புகளை அதாவது கணவன் மனைவி சேர்ந்து இருந்த ஒரு ஐந்து வருடம் கல்யாணமாகி ஐந்து வருடத்திற்கு அப்புறம் நீங்க இரண்டு பேரும் பிரிவதற்கு உண்டான ஒரு சாத்திய கூறுகள் கடந்த மூன்று மாதமாக ஏற்பட்டிருக்கு அதாவது அந்த காதல் காரக அடுத்து அன்பை பரிமாற கொள்ளக்கூடிய கிரகம் இந்த மாதிரியாலாம் இருக்கக்கூடிய அந்த புதன் ஆறாம் இடத்திற்கு வரும்போது உங்களுக்கு அதற்குண்டான தீர்வுகள் எல்லாமே கிடைப்பதற்கு அங்க கேதுன்றது இருக்கும் அந்த கேது எப்போதுமே வழக்குகளை குடிப்பார் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வழக்குகளுக்கு நிவர்த்தியும் கொடுக்கக்கூடியவர் அவர் அந்த சூரியனோடு சேர்ந்து ஒளி கிரகத்தோட சேர்ந்து இருக்கும் போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல அந்த கணவன் மனைவி ஒற்றுமை குடும்ப பிரிவினைகள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நாட்களாக தான் இந்த பதினேழு நாட்கள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது இது நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த பதினேழு நாட்கள் சொல்லி உங்களுடைய ஜாதகப்படி குரு தசை சனி புத்தி சனி தசை ராகு புத்தி இந்த மாதிரியான ஒரு பாவ கிரகங்களினுடைய தோஷங்கள் அதாவது பாவ கிரகங்களினுடைய தசா புத்திகள் நடக்கும் போது இந்த காலகட்டம் எப்படி இருக்க போது உங்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் எந்த மாதிரியான ஒரு சாத்தியத்தை கொடுக்க போது எந்த மாதிரியான ஒரு மேன்மையை கொடுக்க போது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற என்னுடைய நம்ம கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்